வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடலை கேட்போமே. நிரைவளை முன்கை நேரிழை மகளிர் இருங்கல் வியல் அறைச் செந்தினை பரப்பி சுனைபாய் சோர்வு இடை நோக்கி சினை இழிந்து பைங்கண் மந்தி பார்ப்பொடு கவரும் வெற்பு அயல் நண்ணியதுவே வார்கோல் வல்விற் கானவர் தங்கை பெருந்தோட் கொடிச்சி இருந்த ஊரே. பாடியவர் இருந்தையூர் கொற்றன் புலவன். புலவர் பெயரோடு புலவன் என்னும் சொல்லும் இணைந்துள்ளது. இரவுக்குறி நயவாமை தோழி செறிப்பு அறிவுறீஇயது. செறிப்பு இற்செறிப்பு, அறிவுறீஇயது அறிவுறுத்தியது. தலைவனிடம் இரவுக்குறியை மறுக்கிறாள் தோழி. கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போன் தலைவன். சொற்பொருள் நிரை நிரல் வரிசை, நேரிழை நுட்பமிக்க வேலைப்பாடு பெற்ற அணிகலன், இருங்கல் பெரிய கல், வியல் அறை அகன்ற பரப்பு வெளி, வியல் என் கிழவி அகலப் பொருட்டே என்பது தொல்காப்பியம் உரியியல் தரும் பொருள். சினை கொம்பு மரக்கிளை, வார்கோல் நீண்ட கோல், நீண்ட அம்பு என்பது பொருள். முழு பாடலும் கானவர் தங்கை பெருந்தோள் கொடிச்சிக்கான அடையாக வந்துள்ள பாடல். மலைக்கு பக்கத்தில் உள்ள கொடிச்சி ஊர் பற்றிய விவரிப்பை அடைத்தொடர் வழியாகவே அறிவோம். பெரிய தோள்களை உடைய கொடிச்சி, பெருந்தோள் கொடிச்சி. அவள் வலிமையான வில்லை உடைய கானவர் தங்கை. அவ்வில்லுக்கான அம்பு நீண்ட காம்பை உடையது. வார்கோல் வல்வில் கானவர். அவள் வீடு மலைக்கு அருகில் உள்ளது. அந்த மலை குரங்குகள் நிறைந்துள்ள மலை. பெண் குரங்கு தன் குட்டியோடு மரக்கிளையில் இருந்து இறங்கி பெரிய அகன்ற பாறை மேல் பரப்பியிருந்த செந்தினையை கவர்வதற்காக வந்தது. சினை இழிந்த பைங்கண் மந்தி பார்ப்பொடு கவரும். பாறை மேல் செந்தினையை பரப்பியவர்கள் நிரல்பட வளையல்களையும் நேர்த்தியான வேலைப்பாடு மிக்க அணிகலன்களையும் அணிந்திருந்த குறிஞ்சி நில மகளிர், மலையக மகளிர். நிரை வளை முன்கை நேர் இழை மகளிர். மந்தி எப்படி திணை கவர்ந்தது, எப்பொழுது கவர்ந்தது என்றால் செந்தினையை பாறை மேல் பரப்பி காய வைத்த மகளிர் சுனையில் பாய்ந்து சுனை நீர் ஆடும் பொழுது, குளிக்கும் பொழுது அக்காலமறிந்து வந்து கவர்ந்த மந்தி. உணவு பங்கிடுதல் நடப்பன பரப்பன ஆகியவற்றுக்கு இடையே மனித சமூகம் எப்படி தன் உணவை கட்டி காத்தது எனச் சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா? நிரைவளை முன்கை நேரிழை மகளிர் இருங்கல் வியல் அறைச் செந்தினை பரப்பிச் சுனை பாய் சோர்வு இடை நோக்கி சினை இழிந்து பைங்கண் மந்தி பார்ப்பொடு கவரும் வெற்பு அயல் நண்ணியதுவே வார் கோல் வல் விற் கானவர் தங்கை பெருந்தோட் கொடிச்சி இருந்த ஊரே. மகளிர் சுனை நீராடும் பொழுது மந்தி தினை கவர்ந்தது. காணவர் சோர்வால் நீ தலைவியை பெற்றாய், அவ்வளவுதான். எனவே இரவு குறியிலும் வல்வில் காணவன் தங்கையை காண வராதே என தலைவனுக்கு தோழி அறிவுறுத்துகின்றாள். பெருந்தோள் கொடிச்சிக்கு அண்ணனையும் காணவனுக்கு தங்கையையும் காட்டும் உறவுமுறை பதிவு உள்ள பாடல். துளர் எறி நுண்துகள் களைஞர் தங்கை, உரன்கெழு நோன்பகட்டு உழவர் தங்கை, கொலைவில் எயினர் தங்கை, வால் நிணப் புகவின் காணவர் தங்கை, தழையணி அல்குல் செல்வத் தங்கையர் என பதிவுகள் ஐந்திணை வாரியாக இருந்ததை காட்டுகின்றன. கானலம் சிறுகுடி வாழ்ந்த தலைவி தழையாடை பொலிய ஒப்பனை செய்யப்பட்ட திமிலோன் தங்கை. கடலில் மீன்பிடித்து கொணர்ந்த பெரிய மீன்களை விழா எடுக்கும் தெருவில் விலைக்கு விற்றதை செல்வத்தங்கையர் பற்றிய அகநானூற்று பாடல் ஓங்கு திரை பரப்பின் வாங்கு விசை கொழீஇ திமிலோன் தந்த கடுங்கண் வயமீன் தழை அணி அல்குல் செல்வத் தங்கையர் விழவு அயர் மறுகின் விலை எனப் பகரும் என்கிறது. இவ்வாறு சங்க இலக்கிய பதிவுகள் அண்ணன் தங்கையர் பற்றி காட்டுகின்றன. மொத்தத்தில் வல்வில் காணவர் தங்கை கொடிச்சி வாழ்ந்த ஊரை புலவர் இருந்தையூர் கொற்றன் தேர்ந்த ஒளிப்பதிவாளர் போல் கவின்மிகு சொற்களால் காட்சிப்படுத்தியுள்ள கவின்மிகு குறிஞ்சி கவிதை ஆகும். பாடலில் வரும் பெருந்தோள் கொடிச்சியும் பைங்கண் மந்தியும் வண்ண சினை சொல் ஆகும். பைங்கண் யானை போல, கடுங்கண் யானை போல.